பார்க்க போகிறது என்னென்னா மோட்டர் ட்ரபிள் ஷூட், அதாவது இண்டஸ்ட்ரியலில் எப்படி மோட்டர் மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நமக்கு ஃபால்ட்டு வந்து E L R Trip ஆகிருக்கு, அதான் நமக்கு சொன்ன ஃபால்ட்டு. அதை வச்சு பர்மிட் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மிட் அப்ளை பண்ணதும் லோட்டோவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஐசோலேட்டில் இருக்கா என்னன்னு. அதை பார்த்துட்டு மோட்டரோட டேக் நம்பரை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம மோட்ரு ஃபீல்டில் போய்ட்டு செக் பண்ணுவோம், மோட்டரோடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு. மோட்டரோடைய கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஸ்டீம் லைன் வந்து மோட்டரில் பட்டுக்கிட்டு இருக்குது, அதனால கூட ஃபால்ட் இருக்கலாம். மோட்டரோடைய கண்டிஷனை வந்து சுற்றி செக் பண்ணிக்கலாம். மோட்டர் தெர்மல் பிளாக்கில் வந்து வாட்டர் லீக் ஆகிக்கிட்டு உள்ள வாட்டர் இருக்குது, அதனால E L R Trip ஆகிருக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். மோட்டர் தெர்மல் பிளாக் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா வாட்டர் அதிகமாக இருக்குது. அதை நம்ம கையை வச்சு எதுவும் பார்க்கக்கூடாது, ஃபஸ்ட்டு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி ஏர் ட்ரையரை ஏரை வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். முன்னாடி தெர்மல் பாக்ஸை ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கேபிளை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மெகரில் ஃபைவ் ஹண்ட்ரட் வோல்டேஜ் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு வோல்டேஜை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு பிளாக் கலர் கேபிளை பாடியோட அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிவிட்டு இந்த கண்டினியூட்டி கிடைக்குதா என்னான்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கேபிளாக செக் பண்ணலாம். அதில் மூணு கேபிள் வருது. அது மூணு கேபிள் என்ன கேபிள்னால் டெல்டா கனெக்ஷனில் மோட்டார் இருக்குது. மெகர் டெஸ்ட்டு ஃபெயில் தான். நமக்கு minimum megger one giga ohm இருக்கணும். அது என்னன்னு பார்த்தா உள்ள வாட்ரு அதிகமாக இருக்குது. இந்த வாட்டரை வந்து ஏரை வச்சு உள்ளே இருக்கிறத வெளில எடுக்கலாம். ஏரை உள்ளே அடித்தோம்னா வெளில வாட்ரு அதிகமாக வெளில வெளியே வருது.
எவ்வளோ வாட்டர் இருக்குது. வைண்டிங் ஃபெயிலியர் தான் கன்ஃபார்ம். மோட்டார் ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். புது மோட்டரில் டேட்டாவை செக் பண்ணிக்கலாம். பழைய மோட்டருக்கும் இதுக்கும் டேட்டா எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னான்ட்டு, ஸ்பீட் ரேஷியோ, ஸ்பீடு, பவரு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு மாற்றப்படும் மோட்டரோட வைண்டிங் ரெசிடென்ஸு, மெகர் ரீடிங் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி நம்ம ஒரு டேட்டாவாக ரெடி பண்ணணும். இதுக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் வோல்டேஜ் செட் பண்ணிக்குவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் வோல்டேஜ் இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட் வோல்டேஜ் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போகக்கூடாது, ஏன்னா வைண்டிங் ரெசிடென்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடு தான் வைக்கணும். பாடியோட அட்டாச் பண்ணி நம்ம செக் பண்ணுறோம், கண்டினியூட்டி கிடைக்கிது. அடுத்தது வைண்டிங்கை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கலாம். யூ ஒன்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மெகா ஓம் கிடைக்குது. வி ஒன்னில் பார்த்தீங்கன்னா அதே சேம், புது மோட்டர் தானே, சேமாக இருக்குது. நமக்கு தௌசண்ட் அபோவ் கிடைச்சாவே ஓகே தான் மோட்டார். ரெண்டாயிரம் மெகா ஓம் பாஸ் தான் காமிக்குது. டபிள்யூ ஒன் அதோட மெகா ஓம் வேல்யூ ரெண்டாயிரம் கிடைக்குது. பாடி டு வைண்டிங் பார்த்தோம். அடுத்தது வைண்டிங் டு வைண்டிங் எவ்வளோ ரெசிடென்ஸ் வேல்யூ கிடைக்குதுன்னு, எவ்வளோ மெகர் ஓம் வேல்யூ கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். செக் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள எல்லா டெர்மினலையும் பார்த்துக்கலாம். பார்த்தா தான் நமக்கு கரெக்டான வேல்யூ கிடைக்கும். முன்னாடி பார்த்தது you one we ஒன்னுக்கும் பார்த்தோம். இப்போ we one W ஒன்னுக்கும் பார்க்குறோம். அது பார்த்து முடித்ததும் அடுத்தது டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ருவோம். பாடிக்கும் வைண்டிங்க்கும் ஏதாவது கரண்ட் சப் கண்டென்ட் இருந்துச்சுன்னா டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுறலாம் கிரவுண்டோட.
டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ட பிறகு அப்புறம் ரெசிடென்ஸ் வேல்யூ பார்த்துக்கலாம். ரெசிடென்ஸ் வேல்யூ வைண்டிங் you ஒன்னுக்கும் you டூவுக்கும் பார்க்கணும். U one U two, V one V two, W one W two இதோட ரெசிடென்ஸ் வேல்யூ வந்து நோட் பண்ணிக்கலாம். ஏதாவது மாற்றம் இருக்கா, வைண்டிங்கில் பிரச்சனை இருக்கா என்னன்ட்டு அனலைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். புது மோட்டரோடைய டேட்டா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கணும். புது மோட்டரில் என்ன ரீடிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பவும் அதே ஃபால்ட்டு வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் புது மோட்டரோடைய டேட்டா எடுத்துக்கணும். மோட்டர் தெர்மல் பிளாக்கில் நம்ம கேபிளை கனெக்ட் பண்ணியாச்சு. மோட்டரை மாட்டி கிளாண்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பவரை ஆன் பண்ணிக்கலாம். பவர் ஆன் பண்ணால் ரன் பண்ணுறோம். Okay, thank you.